ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்க, சூனா பானா.
நான் சும்மா பண்ணவா?
ஆமாம்,
நீங்களா? நான் சாமி.
சாமி இல்லைடா, நீ தான்டா சூனா பானா.
ஆஹா, நான்
ஆ சொல்லு, என்ன சொல்ல வர சொல்லு.
நானே
ம்,
ஏதோ நான் பாபா.
சாப்பிட்டியாடா? பாபாவா? சரி, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
இங்கே எதுக்கு உட்காந்துருக்க திட்டுக்கல்ல?
இதான் எங்க பாபாவுக்கு யோகா வந்து யூஸ் ஆகும்ல அதான்.
யோகா பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுமா?
ஆமா,
ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லையா?
உங்க போய் லீவ் போடான்னு நினைச்சேன்ப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எந்திரிச்சேன்.
அப்பா உங்களை மாதிரி லீவ் போடலான்னு நினைச்சேன்.
தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ரெடியாகி உட்காந்துருக்குறான். பஸ் வரக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறான். சாப்பிட்டீங்களப்பா? என்ன சாப்பிட்டா சொல்லிடுறேன் உங்களுக்கு.
தயிர் சோறு முட்டைக்கோசு.
தயிர் சோறு முட்டைக்கோசா? சாம்பார் அம்மா வைக்கலையா?
குழம்பு வேணாம் எனக்கு.
குழம்பு வேணாமா? குழம்பு சாப்பிட்டா தான்ப்பா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வீட்டுக்கு மதியானமும் தயிர் சாப்பாடு முட்டைக்கோசு.
ஓகே பாருங்க, மத்தியானம் தயிர் சாப்பாடு முட்டை குழம்பாமா. இப்போ
அதான் முட்டை குழம்பு இல்லைப்பா, முட்டைக்கோசு.
முட்டைக்கோசா? சரிப்பா. சரி, போய் நல்லா சாப்பிடணும் சரியா? நல்லா சாப்பிடணும், நல்லா படிக்கணும் சரியா? போய் தூங்கக்கூடாது சரியாடா?
அது தூங்கதான் வைப்பாங்க. அப்ப என்ன மேகத்தையா எழுத வைப்பாங்க.
தூங்குறதுக்கு போகலடா, அதனால தான் சொல்கிறேன். சாப்பிட்டு நல்லா தூங்குவீல்ல?
நான் ஸ்கூலுக்கு போகிறது பேக் சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றது, தூங்கிறது என்னோட வேலை.
ம், சரி, சொல்லித்தர மாட்டாங்களா?
சொல்லி தருவாங்க.
அப்புறம் என்ன?
ஆனால் நான் கண்டுக்காம பசங்க கூட பேசிட்டு இருப்பேன். கண்டுக்காம பசங்க கூட பேசிட்டு இருப்பேன்.
சரிப்பா.
அதுக்கு மண்டையில ஒரு கொட்டு விழுகும்.
அப்படியா? சரி சரி. பஸ்ஸு வரப்போகுது, சவுண்ட் அடிக்குது, ஹார்ன் அடிக்கிறாங்க பாரு, பஸ்ஸு சவுண்டு வருது.
அது வண்டி சவுண்டு.
வண்டி சவுண்டா? சரிப்பா, ஓகே. ஹாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆய்ங்க,
அவ்வளோதாங்க, அடுத்த அப்டேட் சொல்கிறேங்கன்னு சொல்லு.
அவ்வளோதாங்க. அடுத்த சொல்றேங்க.
ஏன்டா வாய் வர மாட்டேங்குதா? எனக்கே வாய் வர மாட்டேங்குது. வாமா சார்ஜ் குட்டி, ஒடியாம்மா, ஒடியா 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 ஒடியா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சார்ஜ் குட்டி வரா, காலையிலே அடி அழுகுறா பாருங்க. அப்பா அப்பா அப்பா. இவர் ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா உங்களுக்கு. ஹாய்.
எனக்கு எப்பப்பா புது பேக் வாங்கி தருவீங்க?
ஒன்றாவது போவே இல்லை.
ஆஹா, எனக்கு இப்பயே வேணாம்.
இப்போ எப்பட்றா வாங்க முடியும்? நீ பஸ்ஸில் ஏற போகிற, எப்படி வாங்க முடியும்?
சாயந்தரம் வாங்கிட்டாங்க புது பேக்கு.
சாயந்தரம்லாம் இல்லை, சாயந்தரம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அது எப்படி சொல்லுவாங்க?
டீச்சர் தான்டா சொன்னாங்க.
டீச்சர்லாம் சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஏய் நிஜமா டீச்சர் தான் சொன்னாங்க.
வாங்கிட்டாங்க.
நிஜமாக தான் சொல்லிட்டேன்.
புது பேக் வேணும், இந்த பழைய பேக்கே வேணாம்.
நல்லா தான்டா இருக்குது. அட, ஏன்டா நீ?
புது பேக் வேணும்ப்பா, வாங்கித்தாங்கப்பா.
நல்லா இருக்கிற பேக் எதுக்குடாமா இது வாங்கணும்?
ஆஹா, எனக்கு இது வேணாம். தூக்கி வீட்டாங்க, இருங்க.
சேர்த்துக்கலாம், நான் உன்னை தள்ளி விட்டுறேன். அந்த சேர்த்துக்கலாம். அங்கே பாரு.
நீங்கள் என்னைய தள்ளி விட்டீங்கன்னா, நான் என்னைய தள்ளி விட்டீங்கன்னா நான் இவ்வளோ தள்ளி விட்டுருவேன்.
நீத்தில் நீத்தில் அடிப்பில்லை, நீத்தில் அடிப்பில்லை நீயே.
காசு குட்டிய
ரொம்ப தான் உன்னைய தள்ளி விடுவா.
நான் அவளை தள்ளி விட்டுருவேன். என்னைய தள்ளி விட்டானா
கதுக்குது அண்ணன் அடிச்சேன். பஸ் வந்துச்சுடா டேய்,
அவளை தள்ளி விட்டுருவேன்.
பஸ் வருது பாரு.
பஸ்ஸவே காணோம்.
சவுண்டு கேட்குது பாரு, ஹாரன் சவுண்டு.
ஆறும் சந்தை எனக்கு கேட்கலையே.
அங்கே பாரு. உனக்கு காது இல்லைன்னு அர்த்தம். தட்டுறோம் தள்ள போ போ.
காது இருக்கு.
போ. அங்கே போய் நில்லு, அங்கே போய் நில்லு போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தை வந்து பஸ் ஏற போகிறாரு.
நீங்க என்ன எங்க உட்காந்துருக்கீங்க?
போடா, பஸ்ஸு வந்துருச்சுடா, போடா.
நீங்க என் கூட வாங்கப்பா. ஐயோ.
இருடா, இங்கே வா, இங்கே நில்லு, பஸ்ஸு வந்தோன்னே போ.